சார் சைட் பாருங்கள், பார்க்க போகிற சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு ஏக்கரு, ஆறு ஏக்கருக்கான சைட் பார்க்க போகிறோம், புஞ்ச லேண்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நம்ம சைட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள், அது ஜூம் பண்ணுறல வீடு தெரியுதுங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு, சிமெண்ட் ரோடுங்க. ஓகேங்களா? சிமெண்ட் ரோடு இதோ ஒரு இது மாதிரி இருக்கு பாருங்க. அங்கே வந்து நம்மளுக்கு வில்லேஜ் பஞ்சாயத்தோட நெல்காலம் இருக்குது. அந்த நெல்காலத்துலேருந்து இதை ஒரு மண்பாதை வழி வருது இல்லைங்களா? இது சைட்டுக்கான வழிங்க, மடிச்சிருக்காங்க. அப்படியே அந்த மண்பாதை வழி வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்ம சைட்டில் முட்டுது பாருங்கள். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த மண்பாதை வழி வருது, வந்து நேராக சைட்டில் முட்டுது. இது சைட்டுங்க, ஃபுல்லாக ஓட்டி வச்சுருக்கு இல்லைங்களா? நீங்கள் பார்க்குறீங்களா? இது எல்லாமே சைட்டுங்க. மூணு ஏக்கர் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்குது. மீதி மூணு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே முள் பதாராக இருக்குது. அது மட்டும் அந்த மூணு ஏக்கர் மட்டும் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும் சார். சார் இந்த ஆறு ஏக்கருக்கான கிணறு பாருங்கள், உங்களுக்கு தண்ணி தெரியும்னு நினைக்கிறேன். கிணறு மட்டும் நம்ம ஃபுல்லாக கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் சார். வெறும் வந்து வேப்ப மரம் செடிங்க அந்த ஒரே புதாராக இருக்குது. ஸோ கிணறு மட்டும் நீங்கள் பார்க்குறது கிணறு தான், பெரிய கிணறு தான். கிணறு மட்டும் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? புஞ்ச லேண்டு தான் சார் நம்ம பார்க்குற இந்த ஆறு ஏக்கருக்கும் புஞ்ச லேண்டு தான். நல்ல மேட்டு பகுதி, தாழ்வான பகுதி கிடையாது. பாருங்கள், அப்படியே ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அது வண்டி தெரியுது, ஜூம் பண்ணுற பாருங்கள், வண்டி தெரியுதுங்களா? அது வரைக்கும் அந்த மண் ரோடு வருதுங்க. மண் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துட்டு இது வருது பாருங்கள், அப்படியே கட் ஆகிட்டு வருது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஓன் ரோடு தாங்க, நம்ம சைட்டுக்கான ஓன் ரோடு தான். அப்படியே மண் ரோடு வந்ததுக்கப்புறம் சைட்டுக்கு லெஃப்ட் சைட்லேயும் நம்ம நம்ம இடம் தான். இந்த மண் பாதையிலேருந்து ரைட் எடுத்தாலும் நம்ம இடம் தான். இதோ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம சைட்டுக்கு இந்த ஆறு ஏக்கருக்கும் நம்மளுக்கு மண் பாதை மடிச்சிருக்காங்க. இந்த மூணு ஏக்கர் நல்லா க்ளீனாக இருக்குது இல்லைங்களா? மீதி மூணு ஏக்கர் மட்டும் இதோ பாருங்கள், ஒரு முள் பதாராக இருக்குது. இதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். சைட்டில் பாருங்கள், அங்கேயே ஃபுல்லாக நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பைப் லைன் போட்டிருக்காங்க எல்லா இடத்துலையும். ஓகேங்களா? ஆறு ஏக்கரு புஞ்ச லேண்டு, ஒரு சர்வீஸ்க்கு இருக்குது, ஒரு கிணறு இருக்குது. சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் தீவனூர். தீவனூருன்றது ஒரு பெரிய ஜங்ஷன். அங்கேருந்து சரியாக சைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாவது கிலோமீட்டர் விழுக்கம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. ஓகேங்களா? ரிஸ்ட் வந்து வல்ல ரிஸ்ட் வரும். சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டோட விலை இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோஷியபிள் உண்டு, ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகோஷியபிள் பண்ணலாம். ஓகேங்களா? பைபாஸ், அதாவது ஸ்டேட் பைபாஸ் சின் Gingee to Tindivanam, Tindivanam to Gingee Tiruvannamalai bypass நம்ம சைட்லேருந்து சரியாக ஒரு ஒன்றரை kilometre sir. Tindivanam to Gingee Tiruvannamalai bypass வந்து நம்ம சைட்லேருந்து சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு. திண்டிவனம் சிப்காட் வந்து நம்ம சைட்லேருந்து ஒரு பத்தாவது கிலோமீட்ரு, தீவனூர்லேருந்து சரியாக ஒரு நாலாவது கிலோமீட்டர் வருது நம்ம இந்த சைட்டு. ஓகேங்களா? சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள்.
டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. நம்மளுக்கு டைரக்ட் ஓனர் தான். உங்களுக்கு சைட்டோட லொக்கேஷன் வேணாலும் ஷேர் பண்ணுறேன். சைட்டோட டாக்குமெண்ட்ஸ் வேணும்னாலும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? நம்ம பேசிக்கலாம், நெகோஷியபிள் பண்ணி. இந்த சைட் பிடிச்சிருக்குங்க கால் பண்ணுங்கள். Thank you sir.